Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடியில் சமீபமாக வெளிவந்திருக்கக்கூடிய விடுதலை பார்ட் 1 and 2. Part 1 முன்னாடியே வந்துருச்சு, பார்ட் 2 இப்போ தான் வந்திருக்கு. நாம் படம் வந்த புதுசில் அந்த படம் குறித்து நிறைய செய்திகள்லாம் பேசியிருந்தோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து என்னையவே நண்பர்கள் கூப்பிட்டாங்கன்னு தான் போனோம், இல்லைன்னா நான் ஓடிடியில் வந்தால் தான் பார்ப்பேன். ஸோ என்னை போலவே ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பார்க்காத நண்பர்களுக்காக இந்த வீடியோன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஏற்கனவே திரைப்படத்தை நீங்கள் திரையில் பார்த்துருந்தாலும் இங்கே எப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் உள்ள இங்கே இப்போ ஒரு லேட்டஸ்ட் பார்வையாக என்னன்றதையும் பார்க்கலாம் அப்படின்னு. விடுதலை பார்ட் 1 வந்து எப்படி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கேம்ப். அந்த கேம்பில் அந்த ஒரு மலை கிராமத்தில் போய் ஒரு கேம்ப் போட்டு வாத்தியார் அப்படின்னு சொல்லி, பெருமாள் வாத்தியார் அப்படின்னு சொல்லி ஒரு நக்சல் தீவிரவாதி அவரை கைப்பற்றுவதற்காக வந்த குழு அப்படின்னு சொல்லி தான் அந்த கதை ஆரம்பிக்குது. அது எதுக்காக ஆரம்பிக்குதுன்னா, அங்கே வந்து ஒரு ரயில் விபத்து நடக்குது. அதை வந்து தர்மபுரின்றதுக்கு பதிலாக அருமபுரி அப்படின்ற மாதிரி ஒரு சுட்டி காட்டுற மாதிரி ஒரு பேராக எடுத்திருக்கிறாங்க. அந்த பெரிய ரயில் விபத்து, அதில் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. அங்கே ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு, அந்த ரயில் விபத்துக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு அதில் எழுதப்பட்டிருக்கு. அந்த குழுவின் தலைவராகத்தான் பெருமாள் வாத்தியார் இருக்கார். எனவே அவரை வேட்டையாடுவதற்காக ஒரு பெரிய போலீஸ் டீம் போகுது. அந்த போலீஸ் டீமில் அந்த சேத்தன் அப்படிங்கிறவர் தான் ஓசியாக இருக்கார். ஓசினா அந்த யூனிட்டோட கமாண்டர், சரியா? அப்போ அவர் தான் வந்து தலைவராக இருக்கிறார். அப்போ அதான் ஆஃபீஸர் இன் கமாண்ட், அதுதான் ஓசின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. அங்கே வந்து புதிதாக டிரைவர் வண்டி ஓட்ட தெரியுன்றதுனால இன்னொரு கான்ஸ்டபிளை அங்கே அந்த கேம்புக்கு அனுப்புகிறாங்க. அவரோட வேலையே வந்து என்னென்னா, டெய்லி அந்த முகாம்கள் பல இடங்கள்ல ஒரு மெயின் பேஸ் ஒன்று இருக்கும். அங்கங்கே குட்டி குட்டியாக சில பேஸ் ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பாயிண்ட்ல இருக்கக்கூடிய காவலர்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது தான் இவருக்கு வேலை. 3 வேளை உணவும் வண்டியில் கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது தான் இவருக்கு வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. அப்படி அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, யாரோ ஒரு பாட்டியை வந்து கரடி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் தூக்கிட்டு போறாரு. பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாட்டியை வண்டியில் ஏற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு திரும்ப வர்றாரு. வந்த உடனே, இது எப்படி நீ உத்தரவு இல்லாமல் நீ எப்படி அதை செஞ்ச அப்படின்னு அந்த ஓசி வந்து கடுமையாக கோவப்பட்டு அவருக்கு கடுமையான பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. போலீஸ், இராணுவம் போன்றவற்றெல்லாம் பனிஷ்மெண்ட்ன்றது வந்து எக்ஸசைஸ் தொடர்ச்சியாக பல எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவாங்க, ஓட சொல்லுவாங்க, தாவி குதிக்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி. அப்போ இதெல்லாம் அவர் வந்து அப்போ அந்த ஓசி எதிர்பார்க்கறது என்னன்னா, ஐயா தெரியாமல் செஞ்சுனா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்பாருன்னு. இவர் என்ன சொல்றாரு, ஒருத்தர் காப்பாத்துறது போலீஸோட வேலை, ஒரு மக்களை காப்பாத்துறது தானே. அப்போ நான் காப்பாத்துனது எப்படி தப்பாகும், நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும், நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு அந்த தண்டனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கிறாரு. இதில் அந்த பாட்டி குணமாகி வீட்டுக்கு வராங்க. அந்த பாட்டியோட பேத்திக்கும் இவருக்கும் ஒரு சின்ன காதல் ஏற்படுது அப்படின்லாம் கதை போயிட்டே இருக்கும். இந்த கதையோட தன்மை வந்து ரொம்ப அருமையான விஷயம் என்னன்னா, பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு விதமாக எடுத்திருக்கும் போது பார்ட் 1 வந்து தேர்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து எடுத்திருக்கிறாங்க. தேர்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்னா அந்த பெருமாள் வாத்தியார் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்ததாக கற்பனையாக ஒரு கதாபாத்திரத்தை வச்சுக்கிட்டு எடுக்கிறது, சரியா? செகண்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்னா என்ன அர்த்தம்னா, அந்த பெருமாள் வாத்தியாரோட கூட இருந்த ஒருத்தரோட பார்வையிலேருந்து அந்த கதையை சொன்னால் அது செகண்ட் பர்சன். அந்த பெருமாள் வாத்தியாரே நேராக வந்து சொல்ற மாதிரி இருந்ததுன்னா அது ஃபர்ஸ்ட் பர்சன். இதில் பார்ட் 1 வந்து தேர்ட் பர்சன்ல எடுத்திருக்காங்க, பார்ட் 2 வந்து ஃபர்ஸ்ட் பர்சன்லையும் தேர்ட் பர்சன்லையும் சேர்த்து எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு அருமையான ஒரு காம்பினேஷன். உண்மையிலே வெற்றிமாறனை தவிர வேறு யாராலும் இப்படி ஒரு கதையை எடுக்கவும் முடியாது, இவ்வளவு விறுவிறுப்பாகவும் எடுக்க முடியாது. அதுதான் ஒரு முக்கியமான செய்தி. இந்த பெருமாள் வாத்தியார்ன்றவர் இருந்தாரா அப்படின்னா இருந்தார். அவர் வந்து கலிய பெருமாள்னு பேரு. இந்த தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து ஆயுதம் தாங்கிய போராட்டம் சரிதான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான். பிற்காலத்தில் கைது செய்யப்பட்டார் அவர். இந்த படத்துல வந்து வேற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவரோட மாணவனாக இருந்த தமிழரசன் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதெல்லாம் உண்மை சம்பவங்கள். அந்த உண்மை சம்பவங்களை பூரா பேஸ் பண்ணி இந்த படத்தை அருமையாக எடுத்திருக்கிறாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா படத்தை ரொம்ப நீளமாக எடுத்துருவாங்க, சரியா? ரொம்ப நீளமாக எடுத்துட்டு வேற வழி இல்லாமல் பார்ட் 1 பார்ட் 2 அதை பிரித்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் பண்ணலை. அவர் வந்து தெளிவாக எடுத்துக்கிட்ட கதையை பக்காவாக பண்ணியிருக்கிறார். அதாவது இந்த பெருமாள் வாத்தியார் இந்த பையன் கொண்டு போய் விட்டு வந்தான் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு நாள் ராத்திரி வந்து இவர் வண்டி ஓட்டிட்டு வரும்போது ஒரு 4-5 பேர் நடந்து போயிட்டு இருப்பாங்க. எங்கேயா போறீங்கன்னா, இல்லை அங்கே போய் இறங்கி பஸ் ஏறி போகணும், தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்தாங்க, அவங்கள கொண்டு போய் வழி அனுப்பிட்டு வரேன்னு. இந்த ராத்திரியில் ஏன் ஏன் தனியாக போறீங்க, வாங்க வண்டியில் ஏறுங்கன்னு வண்டியில் ஏற்றி கூட்டு போயிடுறாரு. கூட்டு போய் இறக்கி விட்டுட்டு போயிடுறாரு. அதன் பிறகு இந்த காவல்துறை வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு மெஷினரி. மெஷினரினா எப்படின்னா, இப்போ நீங்களும் நானும் இயங்குறோம்னா நான் என் இஷ்டத்துக்கு வேலை செய்வேன், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வேலை செய்வீங்க. இந்த யூனிஃபார்ம்டு சர்வீசஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சௌரியத்துக்குலாம் வேலை பார்க்க முடியாது. நல்லது கெட்டது தப்பு சரின்னுலாம் யோசிக்கக்கூடாது. கமாண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்யணும். 100 பேர் இருக்காங்க, 100 பேர் நேராக அங்கே போ அப்படின்னா 100 பேரும் நேராக அங்கே போயிட வேண்டியதான். அது சொல்கிறதே என்ன சொல்லுவாங்க, கம்பெனி சாவ்தான் கம்பெனி வீஷ்ராம் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. இல்லைன்னா லெஃப்ட் ரைட் அப்படிங்கிறது, அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து அந்த அந்த யூனிட்டை வந்து ஒரு யூனிட்டாக வேலை செய்ய வைக்கிறது.
அப்படிதான் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ இன்னொரு நாள் வந்து யாரோ ஒரு பாட்டிக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு மார்க்கெட்ல இருந்து ஜாமானெல்லாம் கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுக்க போவார். கொடுக்க போனால் முந்தின நாள் இவர் எங்கேயோ பார்த்தாருல, ஒரு 4 பேரை இறக்கி விட்டாரு. அந்த 4 பேர் அதுக்கு பக்கத்து வீட்டில் உட்காந்துருப்பாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு இவர் கேட்பாரு. நீ உங்களை யாருன்னே தெரியல தம்பின்றுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து இந்த இவர் ஓசி வந்து சரியா வேலை செய்ய மாட்டாருன்னு சொல்லி இன்னொரு டிஎஸ்பி ஒருத்தரை வர வச்சிருப்பாங்க. அவர் தான் அந்த வாசுதேவ மேனன். அவரு நல்லா தான் நடிச்சிருக்கிறார், அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அப்போ அந்த படத்துல எல்லாருமே நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அப்போ அந்த சீக்வன்ஸ் நடக்கும்போது என்ன ஆகுது, இவர் வந்து ஒரு ஆர்டிஸ்டை கூட்டு வந்து, ஆர்டிஸ்ட் ரெண்டர்டு இமேஜ்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே அடையாளங்கள் பார்த்தவங்கெல்லாம் ஒருத்தர் சொல்கிற அடையாளங்கள் எல்லாம் வச்சு படமாக வரைவாங்க. வரைஞ்சா விஜய் சேதுபதி படம். அதை வெளியே இருந்து சூரி பார்த்துருவாப்புல. பார்த்தா சூரிக்கு தெரியும் இது வந்து நாம் கொண்டு போய் இறக்கி விட்டால்தான் அந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு தெரியும். அவரை தான் வந்து இவங்க எல்லாரும் பல மாசமா தேடி 6 மாசமா தேடிட்டு இருக்காங்கன்றதும் அப்பதான் அவனுக்கு புரியும். அப்போ இந்த அதிகாரி வந்து போய் சொல்லிடலான்னு போவார். போனோடனே அவன் திட்டி விட்டுருவாரு, ஒரு ஹைரார்கி வழியா வரமாட்டியா, நீயே நேராக உயர் அதிகாரிகிட்ட வந்து பேசுவியா, வெள்ளப்படா அப்படின்றாரு. இது வந்து என்கிட்ட பேசுறதா இருந்தா என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்து பேசு, இல்லை வேற எந்த விஷயமா இருந்தாலும் நீ என்கிட்டயே வரக்கூடாது, ஓடிப்போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவான். இவன் வந்து முக்கியமான ஒரு ஆளை கூட்டு வர போறான்றதே தெரியாம. அதே போலவே இவன் போய் அவங்க இருக்க ஹெட் கான்ஸ்டபிள்கிட்ட போய் சொல்லுவான். அந்த ஹெட் கான்ஸ்டபிள், நான் ஐயா நல்லா கூலாக இருக்கிற நேரம் பார்த்து சொல்கிறேன், கூட்டு போகிறேன், அப்போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் தெரியும் இந்த ஆள் வந்து அந்த நக்சல் குரூப்போட கையாள். அந்த ஆளுங்கள்ட்டே போய் சொல்லுவான், இந்த மாதிரி ஒரு ஆள் பார்த்துட்டான், அவனை போட்டு தள்ளிருங்க அப்படின்னு. அதுக்கு முயற்சி செய்யும்போது கரெக்டாக அந்த நேரத்தில் பார்த்து அவர் டிஎஸ்பி வர்ற ஜீப்பு மேலே வந்து பாறை விழுந்துடும். அப்போ டிஎஸ்பியை கொல்ல முயற்சி அப்படின்னு பேப்பர்லலாம் செய்திகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி ஒரு குழப்படிகள்லாம் இருக்கும்போது இவன் வந்து சொல்லணும் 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 போவான், சொல்லவே முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஆட்களை பூரா எப்படியாவது நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் இருக்க மொத்த மக்களையும் பிடிச்சிட்டு வந்துரு அப்படின்னு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. பிடிச்சிட்டு வந்து கேம்பில் அடைச்சிருவாங்க. கேம்பில் அடைச்சி ஆண்களை தனியாக பெண்களை தனியாக சித்திரவதைகள் நடந்துகிட்டு இருக்கும். இவன் போய் பார்ப்பான். பார்த்தா அவனோட காதலி, அந்த கரடி கடிச்ச பாட்டி இருக்காங்கல்ல, அந்த பாட்டியோட பேத்தி தான் காதலி. அவளும் அங்கே நிற்கிறான்றப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறி போய் மறுபடியும் அந்த ஓசிட்ட போய் சொல்ல போவான். அவர் எப்பவும் போல இருக்கிற கடுப்பில் இவனை வெளில போடா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருவாரு. அதே மாதிரி அந்த ஹெட் கான்ஸ்டபிள்கிட்ட போய் சொல்லுவான், இப்போல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுயா, நீ போயா அப்படின்னு. அதாவது யாரை தேடி விசாரிக்கிறாங்களோ அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்னு இவன் சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படிதான் இயங்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன் அரசு இயந்திரம். இப்போ கடைசியாக, ஏன்னா நீங்கள் உயர் அதிகாரிகளெல்லாம் டக்குன்னு யாரும் போய் பாத்திர முடியாது. காவல்துறை, இராணுவம் போன்ற இடங்கள்லாம் அந்த கட்டுப்பாடு, டிசிப்ளின், அதாவது என்னது ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல் இதுதான் முக்கியம் அப்படின்னு பார்ப்பாங்களே தவிர நீ எவ்வளோ திறமைசாலி அது இதுன்னெலாம் அங்கே எதுவும் பார்க்க மாட்டாங்க. உன் திறமையை அதிகாரியாக பார்த்து அங்கீகரிச்சாதான் உண்டே தவிர மற்றபடி அந்த ஹைரார்கி வழியாக தான் வரணும். பதவி வரிசையில் தான் வந்தாகணும். அப்போ கடைசியில் இவன் ஓடி போய் கத்தி கூப்பாடு போட கடைசியாக வேற என்ன சத்தம்னு டிஎஸ்பி வெளியே வந்துடுவார். வந்தோடனே, ஐயா அந்த வாத்தியார் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியும்யா, நான் சொல்கிறேன் ஐயா, அந்த ஊர் மக்களை விட்டுருங்க, அவங்கள பூரா சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னு போய் அவன் சொன்ன உடனே, அப்படியா சரி உங்க கூட ஒரு டீம் அனுப்புங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது அங்கேருந்து எதிர்த்து சுட ஆரம்பிப்பாங்க. சுட ஆரம்பித்தோடனே இவங்க கமாண்டு சொல்லுவாங்க டிஎஸ்பிட்ட, ஐயா எதிர்த்து சுடுறாங்கன்னு. எதிர்த்து சுடுறாங்கன்னா அப்போ அவன் சொல்கிற செய்தி உண்மைதான், அதனால நான் இன்னும் ஃபோர்ஸ் அனுப்புகிறேன், அது வரை நீங்கள் தாக்கு பிடிங்கன்னு சொல்லி கடைசியாக அங்கங்கே ஓடி தப்பிச்சு ஒரு வழியாக ஒரு வீட்டுக்குள்ளே போய் சூரிய வந்து கன் பாயிண்டில் இவரை விஜய் சேதுபதி பெருமாள் வாத்தியாரை அரெஸ்ட் பண்ணிடுவான். அரெஸ்ட் பண்ணோடனே அவரும் வந்துடுவார், கேம்புக்கு கூட்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்ததோட பார்ட் 1 முடிஞ்சிருச்சு. ஸோ பார்ட் 2வை நம்ம நாளைக்கு பார்ப்போம். பார்ட் 1 இன்னும் நான் பார்க்கலன்றவங்க தயவுசெய்து பாருங்கள், கண்டிப்பாக ரசிப்பீங்க. இந்த படம் குறித்த உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.